உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Om ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது நாமாவளி திரிபுரேஷி.
त्रिपुरेशी जयत्सेना।
பொதுவாக ஈஷ சப்தம் அப்படின்னாலே ஆள்றதுன்னு அர்த்தம். புறம் அப்படின்னா ஊரு, தேகம், இதுக்கெல்லாம் பேர். திரிபுரம் அப்படின்னா ஒவ்வொரு மனுஷாளுக்கும் மூணு விதமான சரீரம் இருக்கிறதா சொல்கிறா.
தேவதைக்கும் அதே மாதிரி தான் மூன்று சரீரம் இருக்குது. தேவதைக்கு என்ன மூன்று சரீரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, ஒரு ஆகமங்கள் என்ன சொல்கிறதுனா, ஒரு அம்பாளை பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு கருங்கல்லில் ஒரு திருமேனி வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே சீச்சக்கரம் பிரதிஷ்டை பண்ணுவோம், அந்த எந்திரம் ஒரு திருமேனி. அதுக்கப்புறம் யார் அந்த உச்சவர்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதாவது உலா திருமேனி. இந்த மூலஸ்தானங்கிறது அசையாது, எந்திரங்கிறது அதுக்கு கீழே வைக்கிறது, உலா திருமேனின்னு அசைகிறது, பஞ்சலோகத்தில் பண்ணியிருப்பா, அதை வச்சு சொல்கிற வழக்கம் உண்டு. இது வந்து ஒரு கலைச்சொல், வெவ்வேறு நோக்கங்களில் இதை பார்த்து நம்ம பொருள் சொல்லலாம். பூப்புறம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த எந்திரத்தில் சீச்சக்கரத்தில் மூன்று கோடுகள் வரைஞ்சிருப்பாங்க, அதுக்கு பூபுரம். நம்ம பார்க்குறது கோடு மாதிரி இருக்கும், அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு தேவதை இருக்குது. அந்த வகையில் இதை நம்ம வந்து வெவ்வேறு நோக்கத்தில் இருக்கிறதுனால சரீரம்னு நம்ம எடுத்துன்னு பார்க்கலாம். திரிபுரேசி மூன்று சரீரம் மனிதர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். முதல் சரீரம் என்ன அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு இறந்த ஒரு மனிதனுடைய உடல் ஒரு சரீரம், வெறும் உடல், அது ஒரு காத்திரம், அதுதான் முதல் சரீரம். ரெண்டாவது, அது இயங்கும் போது இருக்கிற சரீரம். அது இயங்கும் போது இருக்கிறதுங்கிறது ஏன் இறந்த உடலை சொல்கிறோம்னா, வெறும் வெற்றுடல் ஆக்கைன்னு சொல்லுவார். இப்போ பிறந்த குழந்தை இருக்குது, அதில் எந்த விதமான பதிவும் இல்லை, ஆனால் அது இயங்கிறது. அது கண்ணுக்கு யார் அப்பா யார் அம்மா அதெல்லாம் ஒன்றும் தெரியல, ஆனால் அது எல்லாவற்றையும் இனிமேல் தான் அந்த பதிவை அதற்கு செய்ய வேண்டும். அதனால் அது அது ஒரு விஷயம், வெறும் குழந்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பதிவாக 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 அந்த பதிவின் வடிவுகளாக நாம் மாறிடுறோம். அந்த பதிவுக்கு ஒரு புறம்னு பேர். யோசிச்சு பாருங்க, வெறும் வெற்று உடம்பு, அந்த வெற்று உடம்பு இல்லாத இயக்கம், அந்த இயக்கத்தினாலே தோன்றுகிற விளைவு. இப்போ நம்ம இயக்கத்தினால தோன்றுகிற விளைவு என்ன அப்படின்னா வயசு தான் விளைவு. ஒரு ரெண்டு வயசுன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. நாற்பது வயசு அப்படின்னா அதில் எல்லா விதமான அனுபவமும் நமக்கு வரும். அப்போ வெறும் பதிவுகளாக இருக்கும். அந்த எண்ண பதிவுகளே ஒரு புறம், ஒரு தேகம் நமக்கு. வெறும் யாக்கை ஒரு தேகம், அதனுடைய இயங்குதல். இப்போ நம்ம தூங்கிட்டே இருக்கோம். அப்படி தூங்கி இருக்கும்போது உள்ள தானாக அந்த செரிப்பு உறுப்புகள்லாம் வேலை செய்யுது, செரிமான உறுப்புகள்லாம். மறுநாள் காலம்புற மலத்தை வெளியில் தள்ளுறது, மலை ஜலம் வெளியில் தள்ளுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வேண்டிய ஒரு ஆற்றலை சேகரித்து கொள்வது, இதெல்லாம் தூக்கத்தில் நடக்குது. நம் புலன்களை வரைக்கும் தான் மூடி இருக்கோம். அப்படி புலன்கள் மூடி இருக்கும்பொழுது உள்ள குறித்து அது இயங்குது, உள்நோக்கு இயக்கத்தில் இருக்குது.
அப்போ மூன்று விதமான சரீரத்துக்கோடும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, டயருக்குள்ளே டீப்பு, டியூப்புக்குள்ளே காத்திருக்க மாதிரி, ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது பாருங்க. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே மூன்று தேகம், இந்த உடம்பு சேர்த்து மூணு தேகம் இருக்குது. அந்த மூன்று தேகங்களையும் ஆளுகிறவள் உமையம்மை. அதுதான் சிறப்பு. அப்படி ஆளக்கூடிய பண்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா சாட்சாத் லலிதா பரமேஸ்வரிக்கு தான் இருக்குது, வேறு யாருக்குமே இல்லை. காரணம் என்னன்னா, அவள் கையில் வச்சுட்டுருக்க போகிறோம் கரும்பு மனோரூபேட்சு கோத்தண்டா. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இந்த நாமாவளியை. இப்போ மனம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த விதமான பதிவுகளும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மனம் இல்லைன்னா குழந்தை நிலைக்கு போவோம், இல்லை பைத்திய நிலைக்கு போவோம், அப்படியே நின்றுடுவோம், எந்த விதமான இயக்கமும் இல்லை. அப்போ மனம் மனோரூபேட்சு கோதண்டா பஞ்சதன்மாத்திர சாயகா அப்படின்னா புலன்கள்ல அனுபவம் இல்லைன்னு வச்சுங்கோ. கண்ணு சரியாக பார்க்க தெரியல, காது சரியாக கேட்க தெரியல, வாய் பேச வரல, ஊமை அப்படின்னா மூக்கம் கரோதி வாசாலம்னு சொல்கிறான். அந்த மாதிரி அந்த பண்புகள்லாம் இயக்க நிலை பண்பு. அந்த இயக்க நிலை பண்பு தான் இந்த இடத்துல பஞ்சதன்மாத்திர சாயகான்னு சொல்கிறோம். பாசங்கிறது மூன்று கட்டு, காலில் ஒரு கட்டு, நம்ம கையில் ஒரு கட்டு, தலையில் ஒரு கட்டு போடுவா. அந்த மூன்று கட்டும் பாசம். மனிதர்கள் மூன்று மூன்று விதமான கட்டுக்களில் மூன்று விதமான பாசங்கள்னால ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம், அந்த மூன்று பாசங்களினாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கட்டப்பட்டிருக்கின்ற அந்த யாக்கையை, அந்த மூன்று யாக்கையுமே இயக்கக்கூடியவ யாரு அப்படின்னா திரிபுரேசி. இந்த அம்பாள் தான் இயக்கிறா. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோமே பிராணசக்தி மாதிரி. அப்போ பிராணசக்தின்னு சொல்லிட வேண்டியதானேன்னா அது அப்படி சொல்ல சொல்ல இயலாது. காரணம் என்ன அப்படின்னா, பிராணன் சரீரத்தை இயக்கிறது இல்லைன்னு சொல்லலை நம்ம. பிராணசக்தி ஆற்றலை கொடுக்கறது அதுவும் இல்லைன்னு சொல்ல. ஒரு கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் பயன்படுற மாதிரி பிராணசக்தி இருக்கு, காற்று பயன்படுற மாதிரி பிராணரூபிணின்னு பார்த்தோம். ஆனால் டிரைவர் இயக்கிற மாதிரி பயன்படுத்துறது தான் ஸ்மரண ரூபம். ஸ்மரணம் அப்படின்னா என்னென்னா நினைக்கும் கருவி. நினைத்தல் அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் மனிதனுக்கு அனுபவம்னே ஒன்று வரும். நினைவு போயிடுத்துன்னா அனுபவம் போயிடும். அதனால் ஸ்மரணம் மரணம். ஸ்மரணம்னா நினைக்கிறது. ஸ்மரஹரஹா அப்படின்னு சிவனுக்கு பேர். ஸ்மர அப்படின்னா மன்மதனுக்கு பேர் ஸ்மரஹா அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திரிபுரேசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூன்று விதமான உடல். அந்த உடல்களையும் அம்பாள் தான் ஆள்றா. அந் அந்த மூன்று உடைய விதமான உடல்களுக்கும் ரொம்ப நுட்பமான உடலாக எது இருக்குன்னா நினைவு தான் இருக்குது. இந்த நினைவு உடல் சார்ந்ததாகவும் இருக்கிறது, உள்ளம் சார்ந்ததாகவும் இருக்கிறது, ஆன்மா சார்ந்ததாகவும் இருக்கும். உடல் சார்ந்து இருந்தால் நான் பருமனாக இருக்கேன், நான் வந்து ஒல்லியாக இருக்கேன், கருப்பாக இருக்கேன், சேப்பாக இருக்கேன்னு சொல்கிறது. உள்ளம் சார்ந்து இருந்தால் நான் அன்பானவன், கருணையானவன், கோபக்காரன், காதலிப்பவன், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த பண்புக்காக சொல்கிறேன். இசைஞானி காதலன்னு சொல்லுவார், அழகான வார்த்தை. தாயாரை சொல்கிற வழக்கம். அன்பு, பேரன்பு. அப்போது அந் அந்த மாதிரி அன்பை சொல்கிறது, அறிவை சொல்கிறது. இவர் டாக்டர், இவர் என்ஜினியர், எப்படி சொன்னாலும் இந்த உடலை சார்ந்தாலும் சரி, இந்த உள்ளத்தை சார்ந்தாலும் சரி, இந்த அறிவை சார்ந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் எது முக்கியம் அப்படின்னா எண்ணம், விற்த்தின்னு பேர் இருக்கு. எண்ணம், நினைவலை. அந்த நினைவலையாக இருந்து மூன்று உடலையும் இயக்குகிறவள் திரிபுரேசி அப்படின்னு சொல்றா. இதை வந்து சன்னியாசிக்கு உண்டான நெறியில இந்த வார்த்தையை சொல்லியிருக்கா. பிரம்மச்சரிய விரதம் இருந்து அதனாலேயே மோட்சத்தை அடையக்கூடியவர்கள். யோகம், வாசி யோகம், மூச்சு பயிற்சியினாலே யோகத்தை செய்து அதனாலே அடையக்கூடியவர்கள். குண்டலினி சக்தியை எழுப்புவதனாலே மோட்சத்தை அடையக்கூடியவர்கள். அந்த மாதிரி வெவ்வேறு வழி இருக்குது. அதில் இந்த மூன்றுத்துக்குமே காரணம் இந்த நினைவு. அந்த நினைவின் வழியாக மூன்று மூன்று தேகத்தையும் ஆளக்கூடியவள். அதனால் திரிபுரேசி அம்பாள் ஒவ்வொருவருடைய தேகத்திலும் இருக்கிறாள், எண்ணமாக இருக்கிறாள். எண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமேன்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். அப்படிப்பட்ட அந்த எண்ணங்களை நாம் ஒழுங்குபடுத்தினால் இந்த பேராற்றல் வெளிப்பட்டு நிற்கும், ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் நிற்கும். ஆனால் அது என்ன ஒழுங்கு அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் அழகாக சொல்லியிருக்கு. யோகம், ஞானம், மந்திர யோகம், கிரியா யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அதெல்லாம் நிறையா சொல்லின்னு போகிறது. அதனால் திரிபுரேசி அப்படிங்கிற நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன பலன்? அதை சொல்லுங்க. இதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் சொல்கிறது மூன்று காத்திரமாக இருக்கட்டும், அதுக்கு அம்பாளே வந்து நினைவு குறிப்பாகவே இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் அவளாகவே இருக்கட்டும். நான் இந்த நாமாவளியை சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், இந்த பிரயோஜனம் சர்வவசியம், சர்வஜனவசியம்னு சொல்லியிருக்கு. திரிபுரேசி அப்படிங்கிற நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தால் அனைவரும் நம்மிடத்திலே அன்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்படி அனைவரும் நம்மிடத்திலே அன்பு செய்கின்ற சூழல் உருவாச்சு அப்படின்னா நமக்காக அவள் என்ன வேணா செய்வாள். அந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி அனைவரின் அன்பிற்கும் பாத்திரப்படுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.